ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் நாம் இந்த விதமாய் வாசிக்கிறோம். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். தேவன் பூரண சற்குணராய் இருக்கிறார். அதாவது அவர் எல்லா விதத்திலும் பூரணர், பெர்ஃபெக்டாக இருக்கிறார். தேவன் ஒருபோதும் மனம் மாறுகிறவர் அல்ல, ஒருதலை பட்சமாய் சாய்கிறவரும் அல்ல. நம்முடைய நிழல் சிறியதாகவும் பின்னர் பெரியதாகவும் ஒளியை பொறுத்து மாறுவது போல் தேவன் குணம் மாறுகிறவர் அல்ல. தேவன் நீதியுள்ளவர். பாவ மனுஷர்களுக்கு அவர் நியமித்துள்ள தண்டனை நரக தண்டனையாயிருக்கிறது. ஆனால் தேவன் அன்புள்ளவர். பாவ மனுஷனை நரக தண்டனையிலிருந்து காப்பாற்றுவ விரும்பி தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிற்கு அனுப்பினார். அவர் மனுக்குலம் முழுவதற்குமான பாவ தண்டனையை கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து முடித்து விட்டார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் அவருடைய உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக்கொள்கிறார்கள். தேவன் நீதியுள்ளவர். ஆகவே தம் குமாரன் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைப்பவர்களை மன்னிக்கிறார். ஏனெனில் அவரே பாவங்களை சுமந்து தீர்த்து மரித்து உயிர்த்தவராவார். தேவன் நீதியுள்ளவர். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கவில்லையோ அவர்களுக்கு அவர்களின் பாவத்திற்கான தண்டனையை வழங்குகிறார். அவர்கள் தேவன் தங்களுக்கு அளித்த அன்பின் பரிசை வேண்டாம் என்று மறுத்துவிட்டார்கள். தேவன் அன்புள்ளவர். ஆகவே உங்களுக்கு தண்டனைக்கு தப்பும் ரட்சிப்பின் வழியை திறந்தே வைத்திருக்கிறார். தேவனுடைய நீதியிலும் அன்பிலும் சற்றும் மாற்றமில்லை. ஏனெனில் அவர் பூரண சற்குணராயிருக்கிறார். அவருடைய அன்பை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்படைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. நன்றி.